நம்ம இன்றைக்கி Annalakshmi Kitchenல வேர்க்கடலை வச்சு ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா இட்லி தோசை எல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வேர்க்கடலை சட்னி செய்கிறதுக்கு நான் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். நான் வந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய சைஸு வெங்காயம் போட்டுக்கிறேன். இது வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கையோட ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா போடுறேன், கூடயே கொஞ்சம் காஞ்ச மிளகா போடுறேன். ஏன்னா இது வந்து வேர்க்கடலை, ஸோ வேர்க்கடலை கொஞ்சம் இனிப்பு கொடுக்கும். இந்த காரத்துக்காக நான் கொஞ்சம் காரம் கூட போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் தேவைப்படலைன்னா அதுக்கப்புறம் குறைச்சிக்கலாம். நீங்கள் தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நல்லா தக்காளி எல்லாம் சாஃப்ட் ஆனோடனே நம்ம கொஞ்சம் புதினாவும் கரு மல்லித்தழையும் போட்டுக்கிறேன். நீங்கள் தக்காளிக்கு பதிலாக புளியும் போடலாம். நான் கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்கிறதுனால நான் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கிறேன். நீங்கள் புளி கூட வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே பெரட்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து பீனட்ஸ் கிரவுண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி வறுத்ததுனால நம்ம அரைக்கும் போது போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதை வறுத்துருங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சுட்டு இதுக்கப்புறம் அதை சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் பீனட்ஸை நடக்கடலையை ஃபஸ்ட்டு நல்லா பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் வதக்கினது எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் அளவாக தண்ணி விட்டு நான் சட்னி பார்த்து கரைச்சி எடுத்துகிட்டு நல்ல எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சூப்பரான பீனட் சட்னி, நிலக்கடலை சட்னி செஞ்சு பாருங்கள். நல்லா வாசமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. யூஸ்வலாக பொட்டுக்கடலை தேங்காய் நிறையா போட்டு செய்கிறத விட இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.